குரு கடாட்சம். வேற என்ன வேணும்? யோகத்தில் யோகம், யோகங்களில் சிறந்தது மனம் அமைதி. எதனா செய், எல்லா யோகமும் செய், எத்தனை கலையும் கற்றுக்கோ, முதல்ல நீ உன் மனதை உன் வசப்படுத்திக்க முயற்சி. தன் வசம் படுத்திக்கணும். நான் என்பதை அறிய தன் மனதை தான் வசியப்படுத்தணும். மனதை வசியப்படுத்தலைன்னா ஒன்றுமே முடியாது. நல்லா புரிஞ்சுங்க. தன்னைத்தானே வசியப்படுத்தணும். எப்படி ஐயா? அன்பே சிவம், அறிவே உலகம். அன்பே சிவம், அறிவே உலகம். ஞானத்துக்கு அன்பும் அறிவும் அடக்கமும் நம்முடைய விடாமுயற்சியும் தேவை. இப்போ புரியுதுங்களா? அன்னதானம் செய்வது சிறப்பு. அன்னதானம் என்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்கள் ஒரு 10 பேருக்கு பிரசாதம் சாப்பாடு வாங்கி அவன் கையில் கொடுத்து அவனை உட்கார வச்சு சாப்பிட சொல்லி பாரு, உனக்கு அந்த தாய் உள்ளம் வந்துடும். என்ன வரும்? தாயின் உள்ளம் வரும். எதிர்க்கு இருக்கிறவன் பிள்ளையாகவும் நீ தாயாகவும் மாறிடுவாய். அதுதான் கருணை. அன்னதானத்தினுடைய கருணையே சிறப்பு, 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 சிறப்பு. ஒவ்வொருவரும் அன்னதானம் செய்ய முயற்சிங்க. நம்ம சித்தர் கோயிலையும் செய்யலாம், தனிப்பட்ட முறையிலும் செய்யலாம். இங்கே வார வாரம் வியாழக்கிழமை அன்னதானம் செய்யலாம். பௌர்ணமி நாட்களில் பூஜையில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கு புரியுதில்ல? தாய் உள்ளத்தோடு இருக்கணும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாம் அன்னதானம் செய்தால் அதில் இருக்கும் சக்தியே அபிரிதமானது. யோகம் ஞானம் அனைத்தையும் தர வல்லமை உள்ளது. நாம் அன்னதானம் செய்வதில் சிறப்பு. குருவின் கருணையால் நண்பர்கள், சகோதர சகோதரிகள், சீடர்கள், பொதுமக்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். கும்பாபிஷேகத்தின் டேட்டு மாற்றப்பட்டது. 6ஆம் மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கும்பாபிஷேகம். புரியுதுங்களா?
6ஆம் மாதம் 8ஆம் தேதி கும்பாபிஷேகம், ஞாயிற்றுக்கிழமை. அனைவரும் வருக, குரு அருள் பெருக, எல்லோரும் கலந்து கொள்க, கலந்து கொள்ளுமாறு வேண்டுகிறேன். குருவின் கருணை நன்கொடையாக நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் தெரிஞ்சிருக்கும், போடுவாங்க, அதுக்கு நீங்கள் அனுப்பிச்சிடலாம், வேறு ஒன்றும் கிடையாது. அது ஒரு பக்கம். நாம் வாழ்நாளில் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலங்களில் நாம் எல்லோருக்கும் நண்பர்களுக்கு நண்பர்களாகவும், உற்றார் உறவினருக்கு உறவினர்களாகவும், சகோதர சகோதரிகளுக்கு அண்ணனாகவும் தம்பியாகவும், எல்லோரிடமும் இணக்கமாக வாழ்வதே சிறப்பு. யாரையும் பகைத்து கொள்வது என்பது நல்லதல்ல. பகை என்பது நம்மை தனித்தே நிறுத்திவிடும். பகை என்பது வேண்டாம். சார்ந்து வாழ்ந்தால் நன்மையே, எல்லா வகையிலும் நன்மை. உறவினர்கள் என்பது நல்லவர்களும் இருக்கிறார்கள், கெட்டவர்களும் இருக்கிறார்கள். எல்லாரையும் கெட்டவர்களும் சொல்ல முடியாது, எல்லாரையும் நல்லவர்கள். ஒரு ஏழ்மையில் இருக்கக்கூடிய ஒருவன் அவர்கள் எதிர்க்க உயர்ந்த நிலையில் அவன் வாழ்வையானால் அதே உறவினர்கள் அவனை தூத்துவார்கள். சில பேர் வாழ்த்துவார்கள், சில பேர் பரவாயில்ல எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருக்கான்னு, சில பேர் வேறு மாதிரி தப்பு தப்பாலாம் பேசுவாங்க. இப்படியும் உறவினர்கள். ஆனால் என்ன பண்ணுறது, நாம் வாழ்ந்து தானே ஆகணும். இந்த வாழ்கின்ற வாழ்க்கையில் குரு கடாட்சம். வாழ்க வையகம், வாழ்க வையகத்து மக்கள், வளர்க இறை உணர்வு, பெருக பெரும் தொண்டு செய்யும் எண்ணம். குரு கடாட்சம். சர்க்குரு.